தமிழக அரசியலில் 1967 மற்றும் 1977 ஆகிய ஆண்டுகளின் பாணியில் வரும் சட்டமன்ற தேர்தலில் வரலாறு படைப்போம் என தவெக thalaivar vijay நம்பிக்கை தெரிவித்தார். விஜய் குறிப்பிட்ட அந்த இரு காலகட்டங்களிலும் அரசியல் உலகில் நடந்தது என்ன என்பதை பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில். சுதந்திர இந்தியாவில் தமிழ்நாட்டில் நடந்த நான்காவது சட்டமன்ற தேர்தல் 1967 பிப்ரவரியில் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து வந்த காங்கிரஸை தோற்கடித்து இதுநாள் வரை ஆட்சி அரியணையை நெருங்க முடியாதபடி தக்க வைத்தது திராவிட முன்னேற்றக் கழகம். பேரறிஞர் அண்ணா தொடங்கிய திராவிட முன்னேற்றக் கழகம் ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம், அத்தியாவசிய பொருட்களின் விலை உயர்வு, அரிசி தட்டுப்பாடு உள்ளிட்ட முக்கிய பிரச்சினைகளுக்காக போராடி களம் கண்டது. இதன் காரணமாக அன்று நடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று தமிழகத்தின் முதலமைச்சராக காங்கிரஸ் அல்லாத ஒரு புதிய தலைவராக பதவியேற்றார் பேரறிஞர் அண்ணா. இதில் வேதனை என்னவென்றால், முன்னாள் முதலமைச்சர் கர்மவீரர் காமராஜர், தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்த பக்தவத்சலம் ஆகியோர் படுதோல்வியடைந்த நிலையில் மக்கள் தீர்ப்பை ஏற்றுக்கொள்கிறேன் என பெருந்தலைவர் பெருந்தன்மையுடன் கூறிக்கொண்டாலும் பக்தவத்சலமோ தமிழ்நாட்டில் விஷக்கிருமி பரவிவிட்டது, மக்களை கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும், நான் சங்கீதம் கேட்கப் போகிறேன் என ஒரே போடாக போட்டார். இவ்வாறு 1967ஆம் ஆண்டு நடந்த தேர்தல் மூலம் திராவிட இயக்கங்கள் தமிழ்நாட்டில் வேர் ஊன்றியது. இதற்கு அடுத்தபடியாக 1977ஆம் ஆண்டு நடந்த தேர்தல் திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கே பேரடியை தரும் வகையில் புதிய வரலாறு உண்டானது. திமுகவிலிருந்து விலகிய எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை தொடங்கி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். 10 ஆண்டுகளாக திமுகவுக்கு எதிராக வேறு எந்த கட்சியும் கிடையாது என்ற நிலை நிலவி வந்த நிலையில் மாற்று சக்தியாக தமிழகத்தில் அடையாளத்தை பதிவு செய்தார் எம்ஜிஆர். 1977இல் திமுக, அதிமுக, காங்கிரஸ், ஜனதா கட்சி என 4 முனை போட்டி நிலவியது. இந்த தேர்தலில் அதிமுக மிகப்பெரிய எழுச்சியை மக்கள் மத்தியில் உருவாக்கி தமிழகத்தை 6 முறை ஆட்சி செய்தது. இவ்வாறு 1967இல் காங்கிரசின் சாதனையை திமுக முறியடித்தது போல 1977இல் திமுகவின் சாதனையை அதிமுக முறியடித்தது போல வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக இந்த இரு கட்சிகளின் சாதனையையும் தமிழக வெற்றிக் கழகம் முறியடிக்கும். பேரறிஞர் அண்ணா, மக்கள் திலகம் எம்ஜிஆர் வரிசையில் ஆட்சிக்கு வருவோம் என தீர்க்கமாக கூறியிருக்கிறார் விஜய்.